வாங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். புது உறவுக்கு வருக வருக வருக. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டு முடிச்சோன்னா அவங்க வருவாங்க பாங்க. அவங்க உக்காந்துருக்காங்க, அவங்க வருவாங்க. நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. போதுமா? வாங்க, நீங்கள் வாங்க. ஆ சரிம்மா சரிம்மா, வாங்க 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 வாங்க, சாப்பிடுங்க வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுவாங்க. வாங்க சாப்பிடுவாங்க. வாங்க வாங்க, பழகணும்ல, வாங்க. பயப்படுறீங்களா? சரி, இங்கே வைக்கட்டுமா? சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க வாங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. வாங்க, நீங்கள் வந்து வாங்க, பயப்படாதீங்க, வாங்க. அவங்க வந்து சாப்பிட்டு போனாங்கல்ல, நீங்களும் வாங்க வாங்க.